Irfan அவருடைய நியூஸ் வந்து இப்போ ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கு. பயங்கரமா ட்ரால் பண்றாங்க. பெரிய பெரிய நியூஸ் எல்லாம் அவர் ரொம்ப வரிஞ்சு கொட்டுறாங்க.
ம்.
ஸோ அவரோட இஷ்யூஸ் வந்துட்டு உங்களுக்கு முழுசா தெரியுமா?
ஆக்சுவலா என்னன்னா, இந்த irfan அப்படின்றவர் வந்து எப்பவுமே ஏதாவது ஒரு சர்ச்சை ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கு. பொதுவா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பார்வை என்னவா இருக்குன்னா, வியூஸ் வந்து குறையிறப்போ இந்த மாதிரி நியூஸ்ல வர்றதுக்கு அவர் ஒரு பிளான் பண்றாரோ அப்படின்றது.
எனக்கும் அந்த டவுட் இருக்கு. ஏன்னா அவரு தெரிஞ்சுதான் ஆக்சுவலி வேணும்னா அதை ரிமூவ் பண்ணிருக்கலாம். அவர் எடிட் பண்ணும்போதே அவருக்கே தெரியும் இது சர்ச்சைக்குள்ள ஆகும் அப்படின்னு. அவர் நினைச்சா ரிமூவ் பண்ணி வேற வீடியோ ஏதாவது பப்ளிஷ் பண்ணலாம்.
ம்.
பட் வாண்டடா அதை பண்ற மாதிரி எனக்கும் சம்டைம்ஸ் அது தோணுது.
ம்.
அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி என்ன இஷ்யூஸ் போயிட்டு இருக்குன்றதை நம்ம சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியாமலே வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்னன்னா இப்போ அவர் முஸ்லீம்ன்றதுனால இவ்வளவு நாளா நோன்பு இருந்தாரு, ரம்ஜான் முடிஞ்சது.
ம்.
ரம்ஜான் முடிஞ்ச கையோட வந்துட்டு நார்மலா முஸ்லீம்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஜகாத் அப்படின்ற பேர்ல வந்துட்டு இல்லாதவங்களுக்கு பொருளை வந்துட்டு கொடுக்குறவங்க. ஸோ சில பேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சவங்களுக்கே கொடுப்பாங்க, தெரிஞ்சவங்களுக்கே இல்லாம இருப்பவங்களாம் அவங்களுக்கு வந்து பொருளை கொடுக்கறது, பக்கத்துல அப்படி கொடுப்பாங்க.
ம்.
இவர் வந்து ஒரு இன்ஃபுளுசர் பிளஸ் youtuber, ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெரிய ஆள் அப்படின்றதுனால சரி ஓகே பல்கா வந்துட்டு இல்லாதவங்களுக்கு போய் கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியால தான் கார்ல போயிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த சாரீஸ் கொடுக்கறதா இருந்துக்கிட்டும் அது வந்துட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அவங்க ரொம்ப ஆப்வியஸ்லி இல்லாதவங்க வந்துட்டு அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஆசையும் சந்தோஷமும் அதிகமா இருக்கும். அது ஒரு குதூகலத்துல அவங்க ஒரு அத்துமீறல் செய்வாங்க. அவங்க அத்துமீறல் செஞ்ச மாதிரியும் தெரியல, கையை வந்து காருக்குள்ள இருந்தது, சாரியை புடுங்குறது அந்த மாதிரிதான் பண்ணாங்க. பட் irfan அவர்கள் அந்த இடத்துல கொஞ்சம் ஏங்க அசிங்கமா பண்றீங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் தான் கொடுக்குறேன்னு சொல்றேன் இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஓவரா பேசிட்டாங்க. அந்த வீடியோ அவர் நினைச்சிருந்தாருன்னா எடிட் பண்ணும்போதே கட் பண்ணிருக்கலாம். அந்த
இல்லைங்க, அந்த வீடியோன்னு விட்டுருக்கேன். அந்த அந்த மாதிரி செயலே என்ன மாதிரி செயல்னு ஒண்ணு இருக்குல்ல.
உம்
ஒண்ணு வந்து காருக்குள்ள உட்காந்துட்டு கொடுக்கறதே முதல்ல வந்து முத தப்பு.
ம் ம்
ரெண்டாவது நான் வந்து பாக்குறது என்னன்னா, நீங்க வந்து ஒரு விஷயத்த போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ஏன் வீடியோல போடுறீங்க அப்படின்னு இருக்கு.
ஆமா.
சரி ஓகே, இப்ப கேபி பாலா அவர்லாம் வந்துட்டு வீடியோல போடுறாரு, இல்லைன்னு சொல்லல.
ம்
அவரு செஞ்சதை விடவா இவர் வந்து செஞ்சிட போறாரு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ம் ம்
அது இல்லாம வந்துட்டு காருக்குள்ள உட்காந்துட்டு அதை கொடுக்கறது, அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க வாங்க வர்றவங்களை ஏங்க இவ்வளவு அசிங்கமா பேசி, அப்படி ஒன்றும் அவ்வளோ பெரிய சம்பவம்லாம் ஒண்ணுமே நடக்கலங்க.
ம் ஆமா.
அவங்க அதுவும் இன்னொருத்தவங்க வந்து ஒருத்தவங்க வந்து வாங்க வரானா அவனுக்கு என்ன தேவை இருக்குன்னு ஒன்று இருக்கு, அவன் எவ்வளவு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றான்னு ஒண்ணு இருக்கு.
ம் ஆமா. அது அவனுக்கு எந்த அளவுக்கு அது இம்பார்ட்டன்டா இருந்தானா அவன் அந்த அளவுக்கு ஒரு காருக்குள்ள இது பண்ணி அவன் எடுக்கிறதுக்கா இருக்கும்.
ம். ம். இங்க இருக்கிற மக்கள் வந்து பெரும்பாலுமே வந்து இலவசம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இலவசம்னா இருக்கிறவங்க கூட போய் வாங்க தான் செய்வாங்க, இல்லைன்னு சொல்ல.
ஆமா.
ஏன்னா எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் the people வந்து மிடில் கிளாஸ் தான்.
ஆமா.
ஸோ அது அந்த ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெட்ஷீட் கிடைச்சா கூட ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா தூங்கிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் இருக்கும்.
ஆமா.
அதை வந்து அவங்கள கேலி கிண்டல் பண்றது, அவங்கள வந்து ஒரு திட்டுறது, அதெல்லாம் வந்து எந்த விதத்துல வந்து சரின்னு தெரியல.
ம்
அவங்க வந்து உங்க நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு யாரும் வந்து கேட்கல, நீயா தான் போய் கொடுக்குற.
கேக்கல. அப்ப நீ ஏன் குடுக்குறனா அது எந்த அளவுக்கு ரெஸ்பெக்டா நீ குடுத்துருக்கணும் அது.
ம்.
ஆனா அந்த ஒழுங்கா பண்ணல. பட் இந்த சர்ச்சை வந்து இது முதல் தடவை இல்ல.
ம்.
அவர் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் ஆகி அது வந்து ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லி அதை பத்தி ஒரு வீடியோ பேசுனாரு. அப்பதான் அப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பூம் ஆகுது.
ம். ம்.
தென் அதுக்கப்புறமா வந்துட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஜெண்டரை ரிவீல் பண்றது.
ம்.
ஆக்சுவலி நம்ம ஊர்ல அதை பண்ணக்கூடாது, ஆனா வந்துட்டு அதை ஜெண்டரை வந்துட்டு அவர் ரிவீல் பண்ணிட்டாரு. அது மூலமா பயங்கரமா சர்ச்சை வந்துச்சு. அதுக்கும் வந்து மன்னிப்பு கேட்டாரு. தென் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறக்கும் போது வந்துட்டு தொப்புள் கொடியை வந்துட்டு அவரே போய் கட் பண்றது, இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா மோசமா என்ன இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்ற மாதிரியான வந்துச்சு.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு அவர் நினைச்சுதானே அவரே தவிர்த்திருக்கலாம்.
ம்.
பட் வாண்டடா அவர் வந்து ஃபேமஸ் ஆகணும். ஏன்னா ஈஸியா ஒவ்வொரு சர்ச்சையும் வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்துட்டு மன்னிப்பு கடிதம் கொடுத்து சாரி என்னை மன்னிச்சிருங்க. இப்ப கூட இந்த இஷ்யூக்கு வந்துட்டு அவர் சாரி சொல்லியிருக்காரு.
ம்.
நான் வந்து வாண்டடா வேணும்னே அதை பண்ணல, நான் வந்து தானம் பண்ணணும் தான் நினைச்சு போனேன்.
ம். ஏங்க என்னங்க வேணுங்கன்னே பண்ணல, குழந்தையாங்க. ஒரு குழந்தை கூட தெரியும் நம்ம ஒரு விஷயம் போய் செய்யறோம் அப்படின்னா அதுல ஏன் அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க?
<laughs>
ஒண்ணு அப்படி என்ன ஒண்ணு கோடி கோடியா கொடுத்துட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நான் ஆக்சுவலா தாக்கி பேசுற ஆளே கிடையாது.
உம் <laughs>
ஆனா நம்மளுக்கே மக்கள்கிட்டேருந்து இருக்கிற ஒரு கேள்வியா என்ன இருக்குன்னா, ஒன்னே ஒரு விஷயம் தான் இருக்கு. ஒண்ணு நீ கொடுக்குற, ஒண்ணு தெரியாம கொடு, இல்ல தெரிஞ்சு கொடுக்குறியா அது மரியாதையா கொடு. அந்த மரியாதையும் கொடுக்காம நீங்க அப்படி பண்ணி அது மூலியமா ஒரு வியூஸ் எடுத்து ஏன் அதை பண்ணணும்?
ஆ.
நிறைய வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வயசானவங்க பாட்டி யாராவது ஒருத்தங்கன்னா இந்த விஷயத்த நோட் பண்ணி பாருங்க. ஓகே நீங்க சாப்பிட்றீங்களா, என்ன வேணா சாப்பிடுங்க அப்படின்றதோட டோன் இருக்குல்ல, அது அந்த எடிட்ல ஹை லெவல்ல இருக்கும்.
ம். ஆமா.
அது அந்த சொல்ற ஒரு விஷயத்த மட்டும் கொஞ்சம் வாய்ஸ் ஹை பண்ணி ஒன்று வச்சிருப்பா போல, அந்த இடத்துல ஒரு சென்டிமெண்ட் கிரியேட் பண்ற அது நல்ல விஷயம் தான், நீங்க செய்யுங்க வேணாம்னா சொல்லலை. பட் ஆனா அதை கொஞ்சம் மரியாதையா செய்யுங்க அப்படிங்கிறதான் வந்து கேட்குறோம்.
ம்.
ஒரே தடியா நம்ம போய் இஃபான இதை மட்டுமே வச்சு நம்ம பண்ணிட முடியாது. நல்லது செஞ்சிருக்காரான்றது யாருக்குமே தெரியாது.
ஆமா.
ஆனா இப்படி ஒரு நல்லது பண்றேன்ற பேர்ல கேவலமான விஷயத்த பண்ணாதீங்க.
ஆ பண்ண வேண்டாம்.
பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு அடுத்த வாட்டி அதை பண்ணாம இருங்க அப்படிங்கிறத சொல்றேன்.
அந்த மன்னிப்பு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அதான் இது வேணுமே பண்ணல, பட் வந்துட்டு நானும் அந்த இடத்துல இருந்து வந்தவன் தான், சோ எனக்கும் அதோட வலி வேதனை எல்லாம் எனக்கு தெரியும், அடுத்த வாட்டி இந்த மாதிரியான தப்பு நடக்காத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வதி, விஜே பார்வதி தெரியும்ல, அவங்க வந்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க.
ம்.
இது வந்து புது பணக்காரர்கள் எப்பவுமே வந்துட்டு இப்படிதான் பண்ணுவாங்க, இவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு அறிவு இருக்காது, உன் பொண்டாட்டியை வந்துட்டு நீ பாத்துக்கிறதா இருந்தனா நீ வந்து வீட்டுக்குள்ளே வச்சு பார்க்க வேண்டியதானே, எதுக்கு வந்து கார்ல கூட்டிட்டு வந்து கார்ல இருந்து கொடுக்குறது.
ம். ம்.
நிறைய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு அவரை வந்து பயங்கரமா விமர்சிச்சிருக்காங்க.
ம்.
நிறைய நியூஸ் சேனல்லாம் ரொம்ப மோசமா வந்துட்டு அவரை இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆனா நீங்க என்ன என்ன நம்ம போய் அவர்கிட்ட சொன்னாலும் இல்ல, இந்த தப்பு பாத்தீங்கன்னா திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு வேற ஒரு கான்ட்ரவர்சியா வந்துட்டு போகும்.
ஏன்னா அவர் ட்ரெண்ட் அவுட் ஆயிடுறாருன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> ஆ.
திடீர்னு ட்ரெண்டிங்ல வரணும்னா இப்படிலாம் ஒரு டக்குன்னு யோசிச்சு ஒரு வீடியோ போட்டுடுறாரு போல. ஏன்னா எடிட் பண்ற அவருக்கு தெரியாதா?
ம். ம்.
அவருக்கு யூஸ் பார்த்துட்டதுக்கு அப்புறமா தானே அது கண்டிப்பா பப்ளிஷ் ஆகும்.
ம்.
பட் அவருக்கு இதை ஏன் வாண்டடா இப்படி பண்றதுனால நிறைய பேர் அதை பண்ணணும்னு தோணும்ல.
ம். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது வந்து ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து திருவாரூர் சைட்ல போயிட்டு ஒரு டிராக்டரு இதெல்லாம் வந்துட்டு கொடுக்குறாப்புல.
ம்.
கொடுக்குறப்போ அவர் என்னன்னா உள்ள போறப்போ ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு, பவுன்சர் எனக்கு வேண்டாம், நான் மக்கள்கிட்ட போய் உதவி செய்ய போறேன், அவங்கள்ட்ட வந்து என்கிட்ட வந்து பேச போறாங்க, எல்லாம் நடக்க போது, எனக்கு எதுக்கு பவுன்சர்ஸ், அதனால பவுன்சர்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போறாரு. ராகவா லாரன்ஸ் செஞ்ச உதவியோட இவர் வந்து செஞ்சுட்டாரு. ஏன் சொல்றாருன்னா, வந்து வாங்குறவங்க மக்கள் அவங்களோட வருத்தத்தை தெரிவிப்பாங்க, திடீர்னு ஒரு கவலையை தெரிவிப்பாங்க, இல்ல ஒரு நன்றி சொல்லுவாங்க. அதுக்கு கூட அலோவ் பண்ணாம கார்ல உட்காந்து ஏசியும் பாட்டையும் கேட்டுட்டு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
அதுதானே ஒரு விஷயம். யாரும் வந்து உதவி கேட்கல, பட் உதவி செஞ்சீங்கன்னா தயவு செஞ்சு வீடியோவை போடுங்க, வேணாம்லாம் சொல்லலை, கொஞ்சம் ரெஸ்பெக்டபுளா ஹர்ட் பண்ணா வேணாம்.
ஆனா யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டாம்.
ம்
எல்லாருக்குமே ஈக்குவலான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
ம்
சோ அவங்களுக்கு அந்த மரியாதையை கொடுத்து அதுக்கேத்த மாதிரியான உதவிகளை செஞ்சா மட்டும் போதும்.
ம் அப்படின்றதான் ஸோ இர்ஃபான் மூலியமா தெரிவிக்க வேண்டியது.
ஓகே.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கவர்மெண்ட் இதுக்கும் நடவடிக்கை எடுக்கும்னு பார்க்குறோம். அதான் மன்னிப்பு கேட்டாங்களே, மன்னிச்சுட்டு விட்டு விட்டுருவாங்க.
<laughs> ஒவ்வொரு தடவையும் அப்படிதான் மன்னிப்பு கேட்டா உடனே விட்டுருவாங்க.
அது சரி, ஓகே, அது பொலிட்டிக்கலா.
ஏன்னா அவர் தான் பெரிய செலிபிரிட்டி ஆச்சே. இதுவே சாமானிய மக்கள் நம்மளாம் யாராவது ஏதாவது பண்ணோம்னா டப்புன்னு அடிச்சு புடிச்சு என்ன ஆக்ஷனோ அதெல்லாம் கண்டிப்பா எடுத்துருவோம்.
ஆ ஏன்னா நீங்களே ஏதாவது வீடியோ போடுங்க, உஷாராயிட்டாங்க.
இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் வந்து மக்களை ஹர்ட் பண்ற மாதிரி என்னைக்குமே வீடியோ போட மாட்டேன்.
சரி ஓகே, பாப்போம் இன்ஸ்டா ஸ்டோரிஸ்ல அப்புறமா சொல்றேன். சரி ஓகே, அடுத்ததா வந்து நித்யானந்தா.
<laughs> ஆமா.
தலைவன் வந்தாலே வந்து ட்ரெண்டு, நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இருப்பாங்க. இன்டர்வியூக்கு முன்னாடி கூட நான் ஒரு ஃபேன்ட்ட பேசிட்டு இருந்தேன்.
<laughs>
ஸோ அது மாதிரி வந்து எப்பவுமே வந்து நித்யானந்தாலே ஒரு கான்ட்ரவர்சி வந்து இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. இப்போ நம்ம ஒரு நைன்டிஸ் கிட்டாலாம் இருந்தால் நித்யானந்தா அப்பையிலேருந்தே செம்ம ஃபேமஸ்.
ஆமா ஆமா
அவர் ஃபேமஸாக இருப்ப ஹீரோயின் வந்து ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆனாங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
ஆமா.
சரி ஓகே, நித்யானந்தா எங்க இடையில காணும், கைலாசான்னு ஒன்று கிரியேட் பண்றாங்க, ஒரு பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு. அந்த பாஸ்போர்ட்டுக்கு ஏதாவது அப்ளை பண்ணீங்களா?
ஆஹ் இல்ல, எனக்கு சாதாரணமா ட்ரிப்புக்கே பாஸ்போர்ட் இப்பதான் அப்ளை பண்ணேன்.
ஏன்
இல்ல நித்யானந்தா பாக்குறதுக்குலாம் அப்ளை பண்ணல.
டேரக்டா கைலாசாவுக்கு கிடைச்சிட போது பாத்துங்க.
இல்ல இல்ல.
ஆக்சுவலா இந்த கைலாசா அப்படின்றதுக்கு வந்து நிறைய ரூல்லாம் வந்து போட்டாங்க, பாஸ்போர்ட்ஸ் இருக்குன்னாங்க, வெரிஃபிகேஷன் பேஜ்லாம் வந்து ஓப்பன் பண்ணாங்க.
ம்
என்ன தலைவன் புதுசா ஒரு நாடே உருவாக்கிட்டாரே அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு நாலாயிரம் கோடி அளவு சொத்து இருக்கு அப்படின்றது உண்மை.
ம்
ஸோ அது அவரோட சொத்தானா டெஃபினட்டா இருக்காது, சுத்தி இருக்கிறவங்களால அவர் வந்துட்டு வாங்கினதா இருக்கும். உழைச்சி சம்பாரிச்சு தெருவுல நின்று அப்படிலாம் இல்லை, அது வந்து ஆன்மீக வழியா வந்து வந்தது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அவர் ஒரு நாமினி. இல்ல. ஓகே.
ஸோ அந்த நாலாயிரம் கோடி சொத்தை வச்சுக்கிட்டு தலைவன் என்ன பண்றாப்புல, எங்க இருக்கு இந்த கைலாசா கண்ட்ரி அப்படின்னு எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்கப்போ ஒரு விஷயம் ரிவீல் ஆயிருக்கு.
ஆமா.
வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் இவரை யாராவது பாத்தீங்கன்னா பிடிங்க, நம்ம ஊர்ல வாண்டட் போஸ்ட் வந்து ஒட்டுவானுங்கல்ல, அந்த மாதிரி அவங்க சோசியல் மீடியால ஒரு போட்டோ வந்து போடுறாங்க.
ஆ ஓகே.
அது பயங்கரமா வைரல் ஆகுது. என்ன தலைவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, நம்ம ஊர் ஆட்கள் மாதிரி இருக்கு, நம்ம கூட பழகின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தலைவன் தான் நித்யானந்தா. அது என்ன இவ்வளவு பெரிய ஃப்ராடு, உலகம் ஃபுல்லா என்ன தேடுறாங்க அப்படின்றதுதான் ஒண்ணு இருந்துச்சு.
<laughs>
ஸோ என்னதான் நடக்கு உள்ள போய் பார்த்தா பொலிவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரி இருக்குங்க.
ம்
அங்க போயிட்டு தலைவன் வந்து நாடு ஒண்ணு வாங்கியிருக்காப்புல.
ம் அதுக்கான மணி எங்க வந்திருக்கும்?
எப்படி வாங்கியிருப்பாரு? அதான் இங்க நாலாயிரம் கோடி இருக்குல்லங்க. அதுல ஆக்சுவலா என்னன்னா, இப்ப விவரம் தெரிஞ்ச உங்களையும் என்னையும் வந்து அவர் ஏமாத்த முடியாது.
ஓ, அதுல.
ஆனா பழங்குடியின மக்கள் அப்படின்றாங்க, அது வந்து அமேசான் காடு அந்த சைட்ல இருக்கிற ஒரு கண்ட்ரி பொலிவியா, ஓகேவா?
ஆ. ம்.
அதுல வந்து ஒரு தீவு, தனி தீவு மாதிரி இருக்கு. அங்க இருக்க மக்களை போய் இங்கேருந்து ஒரு நாலு சீடர்களை அனுப்பி அவங்கள்ட்ட பேரம் பேசி உங்களுக்கு நான் எஜுகேஷன் தரேன், மெடிக்கல் ரிலேட்டடா பண்றேன், மாசத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா வரையும் உங்க எல்லாருக்கும் நான் வந்துட்டு தர்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, இது வந்து சிவனுடைய இடம், இது எங்களுக்கான இடம் தான், இதை நாங்களே வந்து கேட்குறோம், இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு நாங்கள் பண்றோம் அப்படின்ற மாதிரி.
ஆ.
ஸோ அவங்களுக்கு என்ன பேசிக்காக வேணும், எஜுகேஷன் வேணும், சாப்பாடு வேணும், காசு இருந்தால் பெட்டர் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு அவங்களும் ஓகே இருந்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இல்லை இது கண்ட்ரிக்கு ஃபுல்லாக எங்களோட தான், இதுக்கு மேலே நாங்கள் உங்களுக்கு பணம் தர முடியாதுன்னு சொன்னோன்னா தான் அது என்ன இது ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளே போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வெளில இருக்கிற நாடுகள்லாம் வந்து அமெரிக்கா அந்த மாதிரி கண்ட்ரி எல்லாம் வந்து பார்க்குறப்ப என்ன பிரச்சனை போகுது அப்படின்றப்ப தான் ஆக்சுவலாக அங்கே இருக்கிற பழங்குடியின மக்களை போய் தலைவன் ஏமாத்திருக்கா போல. ஒருத்தன் தமிழ்நாட்டிலேருந்து போய் எங்க ஏமாத்திருக்கான், பொலிவியா. நீங்க யோசிச்சு பாருங்க.
ஃபர்ஸ்ட் இங்க எல்லாரும் ஏமாத்தியாச்சு.
ம்
ஏமாத்தி அதை கண்டுபிடிக்கிற டைம்ல அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அங்க இருக்க எல்லாரையுமே ஏமாத்தி ஒரு நாடை உருவாக்கி அதுக்கு ஒரு வெப்சைட்டை உருவாக்கி அங்க ஒரு வீடியோஸ் எல்லாம் போட்டு பல பெண்களை வந்துட்டு அதுக்குள்ள இது பண்ணி தலைவன் மாஸ் பண்றா அப்படி.
ம் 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 தலைவன் மாசு இல்ல தமாஸ் தான், இன்னும் கொஞ்சம் நேரத்துல சொல்றேன்.
ஓகே. ஓ
ஆக்சுவலா என்னன்னா தலைவனுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்து இருக்கு. ஏதாவது ஒண்ணு என்னைக்காவது ஒண்ணு பண்ணாருன்னா அது உடனே ரிவீல் ஆகாது, கொஞ்ச நாள் கழிச்சு அது ரிவீல் ஆகும். அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா அவர் வந்து உயிர் தியாகம் வந்து செய்து விட்டார் அப்படின்னு, செத்துட்டாரு, அவர் வந்து ஆன்மீகத்துக்காக வந்து உயிரை விட்டுட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வருது.
ஐயோ செத்துட்டாருன்னே சொல்லிட்டாங்களா? ஓகே
வீடியோ வந்தோன்னா என்ன ஆச்சுன்னு சொல்லி தேடுறப்பெல்லாம் இந்த தகவல்கள்லாம் வந்து வர ஆரம்பிக்குது சுத்தி.
ஓகே ஓகே
ஓகேவா? இப்போ அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்றதெல்லாம் தெரிலங்க. ஆனா ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி லைவ் ஒண்ணு போயிட்டு இருக்கு. பார்த்தா தலைவன் பெருமாள் வேஷம், ராமர் வேஷம், இன்னும் சீதை வேஷம் மட்டும் தான் போடல அவரு. எல்லா வேஷத்துலயும் சிஜில கிரீன் மேட்ல பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவரோட ஃபேஸை வச்சு போட்டு எல்லாம் லைவ் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் உயிரோட தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டுருக்காங்க.
okay. உயிரோட இருக்காரா செத்துட்டாரா?
இல்ல அது எனக்கு தெரியல, பெண் ரசிகை உங்களுக்கு வேணா தெரியல.
இல்ல எனக்கே தெரியல அவர் செத்துட்டாரா. ஐயோ எனக்கு ஒரே பதட்டமா இருக்குங்க.
இல்ல தலைவன் சாகாம இருந்தாலும் இன்னும் நிறைய கண்டென்ட் பேசலாம்னு நினைக்கிறேன். இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆனா ஒருத்தரோட அறிவை பாருங்களேன், அறிவுன்னு சொல்ல முடியாது, எந்த லெவல்ல ஒருத்தர் ஏமாத்த முடியும் அப்படின்னு இருக்குல்ல.
ஏமாத்தலாம், மேனிபுலேட்.
இந்த சைட்ல ஒருத்தர் படிச்சு நேர்மையான வழியில போனா சுந்தர் பிச்சை மாதிரி பயங்கரமான இதுலயும் போலாம், குறுக்கு வழியில போனா இப்படி ஒண்ணும் பண்ணலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த மாதிரி வந்து சுந்தர் பிச்சையோட கம்பேர் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் சொல்றேன். ஸோ அந்த லெவல்ல ஒருத்தன் போய் ஏமாத்திருக்காரு அப்படின்றது அங்க இருக்க பழங்குடியின மக்களை ஏமாத்தி என்ன செய்ய போற? என்ன இன்னைக்கு ஒரே இஃபானு இந்த சைட்ல வந்து பழங்குடியின மக்களை ஏமாத்துறாங்க, எங்க பார்த்தாலும் ஏமாத்துறது அதிகமாச்சுல.
ஆமா அதுதாங்க நினைக்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல பாதிக்கப்படுறதுன்னு பாத்தீங்கன்னா இல்லாதப்பட்டவங்க தான்.
ம் ம்
ஆஹ் நேர்மையா சம்பாதிச்சு அன்னைக்கு நாள் பொழுது நல்லா போச்சுன்னா போதும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் தான் வந்துட்டு இப்படியான மக்களை பணக்கார மக்கள் வந்து ஈஸியா ஏமாத்தக்கூடிய ஒரு மக்களா இருக்காங்க.
ம் ம்
இனிமே வந்துட்டு நார்மல் பீப்புள் தான் விழிப்புணர்வோட இருக்கணும்.
ம்
ஸோ எந்த ஒரு விஷயம் நம்ம வந்து செய்யறதுக்கு முன்னாடியும் வந்துட்டு இது ஓகேவா, இது நம்மளுக்கு செட் ஆகுமா, இவங்க நல்லவங்க தானா அப்படின்னு நல்லா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணா பெட்டரா இருக்கும்.
ம் என்ன திடீர்னு பாசிட்டிவான ஆங்கர் மாதிரி டிஸ்க்ளைமர் போட்டீங்க. சரி ஓகே.
சொல்றேங்க.
அண்ட் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு நியூஸ்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் நீங்களே பார்த்து முடிவு எடுத்துங்க. நித்யானந்தா விஷயத்துல ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க, இஃபானோட கமெண்ட்ஸை நீங்களே சொல்லுங்க அப்படின்றத நீங்க தான் சொல்லணும், சொல்லிடுங்க.
இர்ஃபான் அவர்கள் வந்துட்டு இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இதை கொஞ்ச நாள்ல எல்லாருமே மறந்துடுவாங்க. மறுபடியும் அவர் ட்ரெண்ட் அவுட் ஆகும்போது மறுபடியும் ஒரு நியூஸ் வரும். பட் நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, நம்ம அந்த வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். இவங்க போடுற வீடியோஸை வந்துட்டு உங்களுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கு அப்படின்னா அதை மட்டும் பாருங்க. அவர் ஏதாவது இஷ்யூஸ் பண்றாருன்னா அதை கண்டிப்பா கவர்மெண்ட் வந்து இதுக்கப்புறம் ஆக்ஷன்ஸ் எடுக்கும் அப்படின்றத நம்ம நம்புவோம். இதே மாதிரி சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நம்மளை சந்திப்போம். Tata, bye, see you.
நன்றி.